ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, தீபாவளிக்கு முதல் நாள் ஏற்றக்கூடிய எம தீபம். இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்பொழுது ஏற்ற வேண்டும், எதற்காக ஏற்ற வேண்டும், நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெருகுவதற்கும் செல்வ வளம் பெருகுவதற்கும் நீண்ட ஆயுள் கிடைப்பதற்கும் உங்களுடைய வீட்டில் எம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும், யார் யாரெல்லாம் ஏற்றலாம், இது எல்லாமே இந்த பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக விரிவாக சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். தீபாவளிக்கு முந்தைய நாள் ஏற்றக்கூடிய எம தீபம் நம்முடைய மரபுல இருக்கு. இந்த நாளில் எம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய முன்னோர்கள் புரட்டாசி மாத மகாலய amavasai யில பூலோகத்திற்கு வருகின்றார்கள். இது எல்லோருக்குமே தெரியும். அவர்களை நம்ம வழிபாடு செய்வோம். அந்த நாள்ல திதி கொடுக்கிறோம். யமலோகத்திலிருந்து வந்த நம்முடைய முன்னோர்களை திரும்பவும் செல்ல வெளிச்சம் காட்டுவது இந்த யம தீபம். சாஸ்திரத்துல இந்த தீபத்தை தீபாவளிக்கு முந்தைய நாள் திரியோதசி திதியில விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். அவர்களுக்கு மட்டும்தான் வெளிச்சம் காட்டுவதற்கா அப்படின்னா அது இல்லை. நம்முடைய குடும்பத்துல யாருடைய குடும்பத்திலையும் சரி விபத்துக்களோ எதிர்பாராத விதமாக துர்மரணங்களோ அடைந்தவர்களை நினைத்து இந்த யம தீபமும் ஏற்றலாம். அதே மாதிரி நம்மளும் நீண்ட ஆயுளோட இருக்கணும். நம்முடைய குடும்பத்துல எந்த விதமான விபத்துக்களும் துர்மரணங்களும் ஏற்படக்கூடாது, நீண்ட ஆயுள் கிடைக்கணும், நோய்வாய்ப்பட்டு இருக்கவங்க சீக்கிரமாக குணமடையணும் அப்படின்றதுனாலையும் இந்த யம தீபத்தை ஏற்றினால் நம்முடைய குடும்பத்திற்கே ஆசீர்வாதம் கிடைக்கும். யம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதனால பல நன்மைகள் நமக்கு இருக்கும். குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும், குடும்பம் விருத்தியாகும், சொத்து பிரச்சனைகள் இருந்தா நீங்கும், நோய்களும் தீரும், ஆரோக்கியம் பெருகும். திருமணத்தடை நீண்ட நாட்களாக இருக்கு அப்படின்னா அதுவும் நிவர்த்தியாகும். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் நீங்கி வழி பிறக்கும் அப்படின்னே சொல்லலாம். யம தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த யம தீபத்தை வருகின்ற பதினெட்டாம் தேதி தன்தேரஸ் நாள், தன திரியோதசி நாள்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல இந்த நாளில் மாலை நேரத்தில் ஏற்றணும். வீட்டிற்கு வெளிப்பக்கமாக வீட்டினுடைய உயரமான பகுதியில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணலாம். வீட்டில் உயரமான இடம் வெளிப்பக்கம் இல்லை அப்படின்னா வீட்டிற்கு வெளியே எடுத்துட்டு வந்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். எத்தனை அகல் vilakku தேவை அப்படின்னா நாலு அகல் vilakku வேணும் இந்த தீபம் ஏற்றுவதற்கு. அந்த நாளில் இருக்கின்ற திதிக்கு இருக்கின்ற நேரத்தில் நீங்கள் ஏற்றும் பொழுது நல்ல பலன்கள் கிடைக்கும். நாலு அகல் vilakku எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, பஞ்சு திரி போட்டுக்கோங்க.
இந்த தீபத்தை தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றினால் நல்லது. அப்படி இல்லைன்னா நாலு திசைக்கு ஒன்றாக வைத்து தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. விளக்கேற்றியதற்கப்புறமா முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணணும். எதற்காக இந்த நான்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்றதையும் இப்போ பார்த்துடலாம். நேரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவதாக நம்ம ஏற்றக்கூடிய இந்த தீபமானது யம தர்ம ராஜாவுக்காக ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவதாக ஏற்றக்கூடிய தீபம் சித்திரகுப்தருக்காக ஏற்றக்கூடிய தீபம். மூன்றாவது நான்காவது யம தூதர்களுக்காக ஏற்றக்கூடிய தீபம் சொல்லலாம். அப்போ நாலு தீபமும் நம்ம ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம குடும்பத்தில் நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு கஷ்டங்களும் வராது, விபத்துக்களும் வராது, அதே மாதிரி துர்மரணங்களும் வராது, குடும்பம் செல்வ செழிப்போடு இருக்கும். எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நேரம் மாலை நேரம், வருகின்ற சனிக்கிழமை பதினெட்டாம் தேதி ஐந்து மணி நாற்பத்தெட்டு நிமிடத்திலிருந்து இரவு நேரம் ஏழு மணி வரைக்கும் இந்த நேரத்தில் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். யாரெல்லாம் இந்த தீபம் ஏற்றலாம் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். அதே மாதிரி உடல்நிலை சரியில்லாதவர்கள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டாம். ஏதாவது அடிபட்டு இருக்கு, ஏதாவது உடல்நிலையில காயங்கள் இருக்குன்னா அவங்க இந்த தீபத்தை ஏற்ற வேண்டாம். மற்றபடி அனைவரும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணலாம். தெற்கு நோக்கியும் ஒரு விளக்காவது வைங்க. நாலு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுவீங்கல்ல, அதுல தெற்கு நோக்கி ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு உடல்நிலை நன்றாக இருக்கணும், உங்க குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு உடல்நிலை நன்றாக இருக்கணும், எப்பொழுதும் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. தீபம் ஏற்றும் பொழுது இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் அனைவரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த யம தீபத்தை பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். ஆனால் கர்ப்பிணி பெண்கள் vilakku ஏற்ற வேண்டாம். உடல்ல வலி இருக்கிறவங்க, நோய்வாய்ப்பட்டவர்கள், காயம் உள்ளவர்கள், நான் சொன்ன மாதிரி புதியதாக திருமணமானவர்கள் கண்டிப்பாக இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணக்கூடாது. வருகின்ற சனிக்கிழமை பதினெட்டாம் தேதி அனைவரும் மாலை நேரத்தில் எம தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் தந்தேரஸ் இருக்கு. வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்களும் மகாலட்சுமி வழிபாடு பற்றியும் நான் ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் பார்க்கலன்னா பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்ல கேளுங்க, பதிலளிக்கின்றேன். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். தீபாவளி அன்று வாங்கக்கூடிய முக்கியமான பொருள் வாழ்க்கை முழுவதும் நமக்கு செல்வ வளத்தை பெருக்கும். அந்த பொருள் என்ன? இதுவும் நம்ம சேனலில் பதிவுகள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.